ஒரு சன மாடு, ஒரு கண்ணுக்குட்டி.
ஒரு சன மாடு கணுக்குட்டி.
ம்.
Okay okay.
Dharmapuri மாவட்டத்தில் காரிமங்கலம் சந்தைங்க.
என்னைக்கு நடக்கணும் அந்த சந்தை?
வாரம்னா செவ்வாய்க்கிழமைனா காலையில ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் நடக்குங்க. ஒரு 4 மாடுங்க, 2 கண்ணு குட்டிங்க.
ஓகே ஓகே.
ஓகே, நல்ல சொல்யூஷன் பாருங்க. ஓகே ஓகே, தொடச்சிரு, காம்படிச்சா தொடச்சிடணும். 4 காம்பு ஒவ்வொரு மாடும் பார்த்தோன்னா ஒரு 15 15 லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா, 30 லிட்டர் எதிர்பார்க்கலாம். நாம சொல்லி கொடுக்கறது வந்து ஒரு 26 லிட்டர் தான் சொல்லி கொடுக்குறேங்கண்ணா.
ரெண்டுமே.
கண்ணு மாடு எடுக்கிறப்ப நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த ஓரம் மடி வந்துடும், காம்புல அந்த ஹோல்ஸ் வந்துடும், இந்த நஞ்சு கொடி போடாமல் பிரச்சனை வந்துடும்.
ஆ ஓகே
அப்புறம் வந்து இந்த காம்பு பார்த்தோன்னா நடுவில் இறங்குதான்னு பார்க்கணும். இந்த மாதிரி எங்கன்னா சைடில் இறங்கக்கூடாது. சொரப்பு நல்லா வைக்குதான்னு பார்க்கணும். பால் சில பேர் ஏன் வேஸ்ட் பண்ணுறேன்னு கூட கேட்பாங்க. நம்ம சொர வைக்கிறதுக்கு பால் போட்டால் தான் சொர வைக்கும்.
ஓகே.
கரெக்டாக இருக்கு. அந்த பாலை வேணா செக் பண்ணுங்க பாருங்க.
சரி சரி சரி.
நீத்தோட வரைக்கும் ஒன்றும் தப்பு இல்லைங்க.
இப்போ சீம்பால் தெளிஞ்சிச்சா இல்லை தெளிஞ்சு வந்துருக்கு.
சீம்பால் தெளிஞ்சு வந்திருக்குது. நீத்தோடாத பால்.
ஓகே. இது ரெண்டு எடுத்துருக்கிறது இவங்க தானா?
ஆமா சக்தி, இங்க தான் எடுத்திருக்காங்க. இல்ல ஒரு மாடு வேற எடுத்திருக்காங்க.
ஆ,
இந்த போடி டைப் ஒன்று எடுத்திருக்காங்க.
இது வந்து இவங்க எடுத்துருக்கிறதா?
இது வந்து எடுத்திருக்காங்க.
ஆ,
எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
நாங்கள் வேலூர்லேருந்து வந்தோம்.
சொக்கண்ணா
வேலூர். இப்போ எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க?
ரெண்டு, ஒரு சன மாடு, ஒரு கண்ணுக்குட்டி.
ஒரு சன மாடு கணுக்குட்டி.
ம்.
Okay okay. இப்போ இது வந்து எவ்வளோ கறவையில் கேட்டீங்க நீங்கள் இது?
ஒரு 20 லிட்டர் வெளியும்.
ஆ, கேட்டீங்க.
ம்.
Okay okay. இப்போ என்ன கறவை சொல்லி கொடுத்துருக்காரு?
17.
ஆ, 17 அந்த ரேஞ்சில்.
ம்.
Okay okay. நம்மக்கிட்ட மாடு வச்சிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
ஆல்ரெடி இருக்குது. ஒரு 3 இருந்தது, அது விற்றுட்டேன்.
எத்தனை வச்சிருக்கீங்க? ஆ Okay okay ஓகே.
இப்போ இது வாங்கணும். ஒரு மாடு வீட்டில் இருக்கு.
எவ்வளோ நேரத்துக்குள்ள வந்தீங்க இங்கே?
நான் 4 மணிக்கெல்லாம் அங்கே வந்துட்டேன்.
4 மணிக்கெல்லாம் வந்துட்டீங்களா?
ம்.
Okay okay. நீங்கள் வந்து இந்த பிரீடு தான் கேட்டீங்களா இல்லை ஹெச்எப் கேட்டீங்களா?
எச்எப் வேணான்னு தான் இந்த பேர் தான் கேட்டோம்.
ஸோ உங்கள் ஏரியாவுக்கு வெயிலாக எதுவுமே எப்படின்னா
சிவாஜி வெகுல் தான்,
ஆனா
வெயில்.
இதே போல் தான்.
ஆ
வரக்குள்ளேங்க எனக்கு ஒரு 4 மணிக்கு தான் வந்துட்டாருங்க. நானே வரலைங்க, நான் 5 மணிக்கு தான் வந்தேங்க.
ஆ ஓகே.
பார்த்துங்க, எனக்கு வந்து சொல்லிட்டாரு, எனக்கு இந்த டைப்ல தான் வேணும், இந்த கலர்ல தான் வேணும், இந்த பிரீடு தான் வேணும்ட்டாருங்க.
ஆ
பைசா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, 5000 ஹெச்எஃபோடு இருக்கட்டுங்க. எனக்கு ஹெச்எஃப் வேண்டாம், ஆல் பிளாக் வேண்டாம்.
ஆ ஆ
இந்த மாதிரி ஜெர்சி வாசல்ல இந்த மாதிரி 2 கலர் 3 கலர் மிக்ஸ் ஆனதா வேணும். போடி இருந்தாலும் சரி, கொம்பா இருந்தாலும் சரி, நல்லா மடிக்காம்பு இருக்கணும்.
ஆ
அவர் பைசாலாம் எதிர்பார்க்கலைங்கண்ணா. இந்த கலர் வேணும்னு கேட்டாரு. இந்த கலர்ல மேக்சிமம் 2 மாடு தான் வச்சுங்க. ஒன்று வந்து வயசான மாடு ஒன்று வச்சு, ஒன்று பிரீடு வயசுல வந்துச்சு.
ஆ ஓகே ஓகே ஓகேண்ணா.
அதனால நான் தேடி பிடிச்சி வாங்கியிருக்கேன்.
என் வண்டி இல்லைண்ணா எவ்வளோ அண்ணாவை ரெடி பண்ணி தந்துடுறாரா?
வண்டி
Okay okay. நம்ம வீட்டு தேவைக்கு வாங்கியிருக்கீங்க.
வீட்டுக்கு தான்.
சரி சரி. கண்ணுக்குட்டி ஜெர்சியா?
ஜெர்சி.
அட்ஜஸ்ட்.
ஓகே ஓகேண்ணா. உங்கள் பேர்ண்ணா?
கோபால்.
கோபால். Okay okay. இப்போ கன்று மாடு இவங்க எடுத்துருக்குதா?
ஆமா சக்தி, இவங்க தான் எடுத்திருக்காங்க கன்று மாடு.
ஆ
அவங்க வந்ததே கன்று மாடு நல்லா பட்ஜெட் வைஸா வேணும்னு கேட்டாருங்க. அதனால எடுத்து கொடுத்துருக்காங்கண்ணா.
Okay okay. அண்ணா வணக்கண்ணா.
கொடுங்க, நான் பிடிச்சி.
வணக்கண்ணா.
இப்போ நம்ம எந்த ஊர்ல வந்திருக்கோம்?
ராயக்கோட்டையிலேருந்து வந்திருக்கோங்க.
ராயக்கோட்டை. நம்ம வந்து கன்று மாடு தான் கேட்டிங்களா?
இங்கே கேட்டு தான் வந்ததுண்ணா.
ஓகே. என்ன ரீசன் கன்று மாடே கேட்டிருக்கீங்க?
நமக்கு இருக்கிறது இன்னொன்று இருக்குது, அதனால் இதை வச்சு இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறலான்னு.
ஆ Okay okay. எவ்வளோ கறவையில் கேட்டீங்க?
கறவையில் வந்து ஒரு 30 லிட்டர் தான் கேட்டுருது.
ரெண்டுமே சேர்த்து 30.
ரெண்டு ரெண்டு.
ஓகே, ஒவ்வொரு மாடு 15 லிட்டர் கேட்டிருக்கீங்க.
ஆ
ஓகே ஓகே. அண்ணா எப்படி தெரியும்?
யூடியூப்பில் பார்த்து தானே வந்து.
யூடியூப்ல பார்த்து எப்படி எடுத்து கொடுத்தாரு?
பரவாயில்ல, நான் எடுத்து கொடுக்குறேன், நல்லா இருக்கு.
நல்லா எடுத்து கொடுத்தாரா?
ஆ, என் பேர் மணிகண்டன்.
ஓகே ஓகேண்ணா. உங்கள் பேர்? மணிகண்டன். ஓகே, நம்ம வீட்டுக்கிட்ட எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
நான் ஒன்று இருக்குங்கண்ணா.
ஒன்று தான் வச்சிருக்கீங்க, இப்போ ரெண்டு வாங்கியிருக்கீங்களா?
நான் ஒன்று ரெண்டு வாங்கி.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போ நம்ம வந்து இந்த பிரீடு தான் கேட்டீங்களா இல்லை ஹெச்எப் கேட்டீங்களா எப்படின்னா?
இல்லை, இது கேட்டது ஹெச்எப் இருந்தாலும் பரவாயில்ல, இது இருந்தாலும் பரவாயில்லன்னு கேட்டோம். அதுக்கு பிறகு இதே ரெடி ஆயிடுச்சு.
ஆ, ஸோ ஒரு மாடு 15 லிட்டர் வாங்கி கொடுத்துருக்காரா?
ஆ, வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா. வண்டி இல்லைண்ணா
வண்டிங்கெல்லாம் அண்ணா தான் இருந்தது.
எல்லாமே அண்ணா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு.
ஆ.
சரி சரி அண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சக்தி.
இன்னைக்கு வந்து எந்த சந்தையில் எடுத்திருக்கீங்க மாடு?
இன்னைக்கு வந்து காரிமங்கலம் மார்க்கெட்டுங்க, தருமபுரி மாவட்டத்தில் காரிமங்கலம் சந்தைங்க.
என்னைக்கு நடக்கணும் அந்த சந்தை?
வாரம்னா செவ்வாய்க்கிழமைனா காலையில் ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா. மேக்ஸிமம் ஒரு 8 மணி வரைக்கும் நல்ல மாடு இருக்குங்க.
இந்த வாரம் வந்து எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க?
இந்த மாடு வந்து ஒரு 4 மாடுங்க, 2 கண்ணு குட்டிங்க.
ஓகே ஓகே.
அதில் வந்து 2 கண்ணு மாடுங்க, 2 சென மாடுங்க.
இந்த வாரம் எப்படி இருக்குண்ணா விலைங்க?
விலைக்கு கொஞ்சம் முன்ன பின்னதான் இருந்துச்சுங்கன்னா மாடு வரத்து கொஞ்சம் மீடியமாக தான் இருந்தது.
ஆ
ஆனால் நம்ம கிட்ட கேட்டு வந்தவங்க வந்து இந்த கலர் தான் வேணும்னு கேட்டு வந்தாருங்க.
ஓகே.
அவர் வந்து ஒரு ஹெச்எஃப்ல வேணும்னு கேட்டாருங்கண்ணா.
ஆ
அப்புறம் வந்து ஒரு 2 குட்டி மாடு ஒரு பட்ஜெட் வைஸ்ல வேணும்னு கேட்டாருங்க.
ஓகே.
பொட்டக்கண்ணா தொலைக்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கியிருக்குங்கண்ணா.
இந்த வாரம் வந்து என்ன விலையிலேருந்து எடுத்தீங்க?
நான் இந்த வாரம் விலையிலேருந்து ஒரு 60 ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு 1 ரூபா பக்கம் வரைக்கும் எடுத்திருக்கேங்கண்ணா.
1 ரூபாய் பக்கம்.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே. எந்தெந்த ஊரில் வந்துருக்காங்கண்ணா?
நான் இங்கே ஃபுல்லாக உங்கள் தருமபுரியிலேருந்து வந்திருக்காங்க, வேலூர் காட்பாடியிலேருந்து வந்திருக்காங்க.
ஆ
அப்புறமேல வந்து இங்கே பொன்னேரி குப்பன்னு சொல்லி இங்கே ஏலகிரி பக்கத்துலேருந்து வந்திருக்காங்க.
Okay okay.
அப்புறம் 2 மாடு வந்து ராயக்கோட்டையிலேருந்து வந்திருக்காங்க.
எல்லாம் வீட்டு தேவைக்கா எப்படின்னா?
எல்லாமே வீட்டு தேவைக்கு தானே, ஃபார்ம் டைப்லாம் இல்லைங்க.
ஓகே ஓகேண்ணா. என்னென்ன பல் எடுத்திருக்கீங்க இந்த வாரம்?
நான் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு 4 பல்லுங்க, 4 பல்லுங்க ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு.
இது 4 பல்லு.
இது 6 பல்லுலேருந்து முளைச்சி வருதுன்னு இது செகண்ட் லாக்டேஷனு.
இது ஆ
இது உங்களுக்கு ரெண்டாவது லாக்டேஷன் தான், 4 பல்லு தான் இருக்குதுங்கண்ணா.
ஓகே
இது உங்களுக்கு ரெண்டாவது லாக்டேஷன் தானுங்க, 6 பல்லுங்க. இது வந்து 2 வளர்ப்பு கன்றுங்க.
ஓகே ஓகேண்ணா. இந்த வாரம் விலைக்கு இருந்துச்சா எப்படின்னா?
விலைக்கு கொஞ்சம் முன்ன பின்னதான் இருந்துச்சுங்கன்னா இருந்தாலும் கொஞ்சம் அனுசரிச்சு பேசி வாங்கியிருக்குங்கண்ணா.
ஆ
நல்ல பொருள் கொஞ்சம் மீடியமா வந்துச்சுங்க.
ஆ
இருந்தாலும் நம்ம நல்ல பொருள் மட்டும் பார்த்து எடுத்துச்சிங்கன்னா ஒன்று 2 கிராய்க்கு வந்தாங்க, அவங்கள அடுத்த வாரம் வர சொல்லியிருக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு அந்த மாடு வந்து அவங்களுக்கு தெளிவா இல்லைங்க.
ஏண்ணா? ஓகே.
எப்படின்னா அவங்க ஒரு பெரிய லெவலில் ஃபார்ம் டைப் போறாங்க.
ஆ
ஒரு 25 லிட்டர் கெப்பாசிட்டி கேட்டாங்கன்னா ஒரு 20 லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டில தான் இருந்துச்சுங்கன்னா அவர் வந்து மேக்ஸிமம் எனக்கு 25லேருந்து ஒரு 30 லிட்டர்ஸ் வரணும்னாரு.
ஆ
அந்த அளவுக்கு வரலைங்க. வரும் இங்க மார்க்கெட்ல வருங்கண்ணா.
ஆ
இந்த வாரம் வரலைங்க. இந்த வாரம் கொஞ்சம் மழைனால வரல. அடுத்த வாரம் வாங்க சொல்லியிருக்க, வந்துருவாருங்க.
நாம எந்தெந்த சந்தைக்கு போகிறோண்ணா?
ஆனா ஈரோடு போறேங்க வியாழக்கிழமைனா.
ஓகே.
அப்புறமா தான் நம்ம ஞாயிற்றுக்கிழமைனா சிந்தாமணிங்க, செவ்வாய்க்கிழமைனா காரிமங்கலங்க, தேவைனா புங்கனூர் போவாங்கண்ணா புதன்கிழமை.
ஆ ஆ
அது வந்து தேவைனா மட்டும் போவோம்.
ஓகே.
மற்றபடி எல்லா சந்தைக்கும் போகலாம்.
ஸோ அவங்க தேவைக்கு அந்த ஊரில் எடுத்து தரீங்களா அப்படின்னா?
ஆனால் மெயினாக 3 சந்தைங்க, சிந்தாமணி, ஈரோடு, காரிமங்கலங்க.
ஆ
மீதி நமக்கு தேவைன்னு வந்தால் நம்ம புங்கனூர் போவோங்க.
ஓகே ஓகேண்ணா.
எல்லா சந்தைக்கும் ஒவ்வொரு மாதிரி டைப்புங்க.
ஓகே.
ஈரோடு மட்டும் எல்லாம் காமனாக வரும். நம்ம எல்லா தேவைக்கும் அங்கே பூர்த்தி அடைஞ்சிடலாம்.
சரி சரிண்ணா. அப்படியே வந்து ஒவ்வொரு மாடாக சொல்லுங்கண்ணா.
சொல்லிக்கலாங்கண்ணா.
இது ஹெச்எஃப்ல கொம்பு டைப்புங்க. ப்ரீடு வயசான மாடு. இது வரைக்கும் நல்லா ஒயிட் இருக்குதுங்க. நல்லா உங்களுக்கு வெள்ளை கொம்புனால ப்ரீட்ல வருங்க. நல்லா வளைஞ்சு ரிங்கு கொம்பாட்டம்.
ஆ
இது உங்களுக்கு செகண்ட் லாக்டேஷன். இது லோக்கல் மாடுங்க. நல்லா மடிக்காம் சுத்தத்துல நல்லா ரோஸ் காம்புங்க. அரடி அரடி கேப் இருக்கு.
இன்னும் எவ்வளோ நாள் ஆகணும்?
இன்னும் உங்களுக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்கன்னா மடி லூஸ் பாயிண்ட் இருக்குது பாருங்க.
15.
எல்லா இடத்துலயும் லூஸ் பாயிண்ட் இருக்கு. நம்ம ஆக்சுவலி இந்த சைடு தான் கை வைக்கிறோம். ஆனா குணமான மாடு.
ஆ
அவர் மெயினா கேட்டது எனக்கு குணமா இருக்கணும் அப்படின்னாரு. அது மாதிரி எடுத்திருக்கேன். நல்லா மடி லூஸ் பாயிண்ட், நல்லா மடி பாயிண்ட் பாருங்க. இதுல இருந்து இறங்குது. நல்லா வால் இறக்குங்க.
வால் இறக்கமெல்லாம் பார்க்கணுமா எப்படின்னா?
நான் வால் இறக்கம் பார்க்கணும். ப்ரீட் வைஸ்ல வால் இறக்கமும் வருங்க.
இப்போ ப்ரீடுக்குன்னா என்னென்ன பார்க்கணும்?
நான் ப்ரீடுக்கு மெயினா பல்லு பார்க்கணுங்கண்ணா.
ஓகே.
அது வந்து நம்ம வயசு வச்சு பார்க்கறது.
ஆ
பல்லு எதுக்காக போறோம்னா அது எந்த முறையான மேய்ச்சல் இருக்கு, எந்த மாதிரியான ஃபுட்டு கொடுத்துருக்காங்க அதையும் பார்க்கலாங்க. பல்லு வச்சு பார்க்கலாங்க. அப்புறம் வந்து உங்க கொம்பு டைப்பா போடி டைப்பான்னு பார்க்கலாம் அது ப்ரீடு வைஸ்ல. அப்புறம் வந்து ப்ரீட்ல என்ன டைப்புன்னு பார்க்கணும். அப்புறம் வந்து நல்ல மாடு அகலக்கட்டில் இருக்குதா, அகலக்கட்டில் இருக்குதா, நல்லா மடிக்காம் சுத்தல் இருக்குதா, நல்லா அரடி கேப் இருக்குதா, நல்லா ரோஸ் காம்பு இருக்குதா, கருப்பு காம்பு இருக்குதா, அது பிரச்சனை இல்லைங்க.
ஆ
மடி பாயிண்ட் வந்து ஒரு அரைவட்ட வடிவில் இறங்கணுங்க. முட்டி கீழே தொங்கக்கூடாதுங்க.
நீ சொல்ல போனால் இன்னும் மடி வைக்கல, எப்படி செலக்ட் பண்ணீங்க?
இன்னும் மடி வைக்கலைங்க. என்னன்னா மாடு பார்த்தா தெரியுங்கண்ணா.
இன்னும் மடியே வைக்கல, எப்படி செலக்ட் பண்ணீங்கண்ணா?
இதே நம்ம அனுபவம் மற்ற அனுபவத்துங்க.
ஆ
பிரீடு வைஸா மாடு பார்த்தா தெரியும். மாடு ஒரு கொம்பு டைப்பு, மாடு இந்த இடத்துல கிளி கழுத்து மாதிரி வரணும், நல்லா மூஞ்சி குட்டையா வரணும், இந்த இடத்துல நல்லா ஒயிட் வரணும், இந்த இடத்துல நல்லா பள்ளம் வரணும்.
ஆ ஆ
மாடு வந்து எங்கேயும் கூணு இல்லாம ஒரே லென்த்தா வரணுங்க.
ஸோ ப்ரீடை பார்த்து எடுப்பீங்கன்றீங்களா?
பிரீடை பார்த்தா இருக்க முடியும். மாடு வந்து பார்த்தோன்னா பிரீடை வச்சு தான் கறக்குங்க.
ஓகே ஓகே. ஆ ஏன்னா நம்ம ரெடி ஸ்டேஜ் வச்சுங்களா பெரிய மடியாக இருக்க இவ்வளோ கறக்குன்னு வாங்கி கொடுத்துடலாம்.
கிராஸ் டைப்பான மாடு வந்து கறக்காதுங்க. ஆமாங்கண்ணா. ஆனா இது மடி வைக்கிங்க.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மடியை கம்மியாக இருக்கிறது இருக்கீங்க.
இது மடி வைக்கிங்க.
ஆ
மடி வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. பிரீடு வைஸ்ல என்ன டைப்னு பார்த்து கெப்பாசிட்டி இருக்கு. மடி லூஸ் பாயிண்ட் பார்க்குறோம், காம்பு இடைவெளி பார்க்குறோம், அதை வச்சு எடுக்கிறோம்.
ஆ ஓகே ஓகே.
இது பாருங்க, இது பாருங்கன்னா ஒரு 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
எவ்வளோ கறக்குண்ணா இதெல்லாம்?
ஆனா அவர் கேட்டது எனக்கு 15 கறந்தா போதுன்னாருங்க.
ஆ ஆ
நான் தாராளமா 20 லிட்டர் கறக்குங்க. ஒன்றும் மடி இருக்குதுங்கண்ணா, நீங்க அசால்ட்டா கொண்டு போகலாம்.
ஆ
ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் கிடையாது, செகண்ட் லாக்டேஷன் தான்.
ஆ
நீங்க 20 கறந்துட்டு நீங்க நான் பேசுறதை வச்சு நீங்க வரமாட்டேங்க. இந்த மாடு உங்களை வர வைக்குன்னு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பா வருவாரு. நீங்க வீடியோல பார்க்கலாம்.
எவ்வளோ கறக்கணும் மேக்ஸிமம் 20ன்றீங்கன்னா
20 கண்டிப்பா கறக்குன்னா 1-2 கூடும் குறையும். இது கறக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது.
நமக்கு ஒரு 17 18 வரைக்கும் இருக்குமாண்ணா கிடைக்குன்றீங்களா?
எப்படி 18 லிட்டர் அசால்ட்டா கிடைக்கும். ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான் நான் ஒரு 17 தான் சொல்லுவேன். செகண்ட் லாக்டேஷன் தான் 20 லிட்டர்லாம் கறக்குங்கண்ணா. இது கறக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு.
ஓகே ஓகேண்ணா.
நம்ம மெயின்டைன் பண்றதை பொறுத்து தான் இருக்கு. இது பாருங்க, பிறவிலே மொட்டை டைப்புங்க.
ஆ ஓகே
இது வந்து இம்போர்ட்டட் செம்மனு. பிறவிலே மொட்டை டைப்பு, ஹெச்எஃப்ஓ ஜெர்சியும் மிக்ஸ் ஆன மாடு. இன்னொரு நல்லா ஒரு கலர் மிக்ஸ் ஆன இருக்கு. இந்த அயர் சைர் வந்து கொஞ்சம் மிக்ஸா இருக்கு. இது வந்து ரேரான பிரீடுங்க.
ஓகே.
ஜெர்சி ஓஷன் இது பேர் சொல்லுவாங்க. நல்லா பாருங்க, நல்ல டைப்பு, நல்ல மடிக்காம் சுத்துல. இது வந்து ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தாங்க. நல்ல மடி லூஸ் பாயிண்ட் இருக்கு பாருங்க.
பல்லு
பல்லு 6 பல்லுல இருந்து வருதுங்க. ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தானா.
6 பல்லு, ஃபர்ஸ்ட் லாக்டேஷனா?
இங்க பாருங்க, நல்ல காம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓகே ஓகே.
அரடி அரடி கேப்பு. இவர் மெயினா வந்து நல்ல காம் சுத்தத்துல வேணும்னு கேட்டாருங்க. நல்ல வால் இறக்கம், நல்ல குணமான மாடுங்க.
ஆ
ஒரு லேடிஸ் பராமரிக்கிற மாதிரி.
Okay okay. எவ்வளோ கறக்கணும் இதெல்லாம்?
இது நம்ம கெப்பாசிட்டி ஒரு 17 லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
17.
17 லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
இன்னும் எவ்வளோ நாள் ஆகணும்?
இன்னும் உங்களுக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க. 15 நாள் டைம் இருக்குது.
15 நாள்.
மாடு ஒரே லென்த்துங்க.
ஆ
இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரீடு வைஸ்ன்னு கேட்டலைங்களா? இந்த பாருங்க, கழுத்து பாருங்க, சின்ன கழுத்தா கிளி கழுத்தாட்டம் வரணும்.
ஆ
மூஞ்சி பாருங்க, சின்ன மூஞ்சி தரத்துல பல்ல வரணும், பிடிச்சி வச்ச மாதிரி கொண்ட வரணும்.
ஓகே
நல்ல மாடு அகல கட்டு, நல்ல மடிக்காம சுத்தத்துல பாருங்க. இதுதான் பிரீடுக்கு உண்டான குவாலிட்டி. வால் நல்லா இறக்கமா வரும்.
ஓகே ஓகேண்ணா.
இது பாருங்க, ஜெர்சியில கொம்பு டைப்பான மாடு, கன்று மாடுன்னா அவர் கன்று மாடு தான் கேட்டாருங்க.
இது ரெண்டுமே கன்று மாடா? ஆ.
பட்ஜெட் வைஸ்ல கேட்டாரு, அது மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன். ஜெர்சியில கொம்பு டைப்பான மாடு. உங்களுக்கு வந்து மழைக்கு வெயிலுக்கு ஒரு ஆஃபன் வெளி பராமரிக்க நல்லா இருக்கும்.
ஓகே.
இப்போதான் இளங்கிறவங்க சீம்பால் போ. இது வந்து உங்களுக்கு ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
ரெண்டாவதுல காளை கண்ணா பொட்டை கண்ணா?
ரெண்டாவது லாக்டேஷன் தானா? பொட்டை கண்ணுங்கண்ணா, ரெண்டுமே பொட்டை கண்ணுங்கண்ணா.
பொட்டை கண்ணா போட்டு.
ஆமாங்கண்ணா. இது பாருங்க ஒரு மொட்டை டைப்பு ஆல் பிளாக் ஜெர்சி ஓஷன்ல.
ஆ.
இது நல்லா அரடி அரடி கேப் இருக்குது. ரெண்டுமே சீம்பால்னு சொன்னாருங்க.
ஓகே.
பார்ட்டி வந்து எனக்கு இந்த மாடு தான் வேணும், ரெண்டு மாடு வேணும்.
இல்லை, நம்ம ரொம்ப வந்து கன்று மாடு எடுக்க மாட்டீங்க, கன்று மாடு எடுத்துருக்கீங்க.
ரெண்டு மாடை நம்ம எடுக்க மாட்டேங்கண்ணா.
ஆ.
அதை வந்து ஏன் நம்ம இப்போ சொல்ற அடுத்த ரீசன் இப்போ சொல்றேன். இப்போ வந்து அவர் வந்து எனக்கு வந்து கண்ணு மாடு பிடிச்சிருக்குது, பார்த்து கொஞ்சம் எடுத்து கொடுங்கனாரு.
ஆ. ஆ. ஓகே
நானும் கொஞ்சம் கண்ணு மாடு அவாய்ட் பண்ணுவோம் தான். இது சரி பிடிச்சிருக்குது, நல்லா இருக்குது, ஒன்றும் தெரிஞ்சாலும் எடுத்து கொடுத்துருக்கேன்.
Okay okay.
இது வந்து
அனுபவம் இருக்கா எப்படின்னா அது அவங்களுக்கு அனுபவம் இருக்கு.
அனுபவம் இருக்குங்க, அனுபவம் இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மாடு, ஆனா கறவைத்தன்மை இருக்குதுங்க.
ஓகே ஓகே. ஆ.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஆனாலும் நான் இது ரெண்டும் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு 30 லிட்டர் இல்லாம ஒரு 27 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
எவ்வளோ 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 கரெக்டா?
எப்படி கறந்தாலும் ஆமா ஆமா ஆமா, ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு 25 லிட்டர்ல தாராளமா கறங்க.
ரெண்டு மாடும் சேர்த்தி.
30 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குதுங்க.
ஆ.
ஒரு 5 லிட்டர் கம்மியாவே சொல்லலாம். ஒரு 12 12 13 13 கேரண்டியே கறக்கும்.
ஒரு நாளைக்கு 13 13 கறக்கும்.
13 13 கறக்கும், 26 லிட்டர் கறக்கும்.
ஓகே ஓகே.
இருந்தாலும் ஃபர்ஸ்ட் இது ஃபர்ஸ்ட் செகண்ட் லாக்டேஷன், இது செகண்ட் லாக்டேஷன்.
ஆ.
4 கண்ணுக்கு அசால்ட்டா வச்சுக்கலாம். வளர்ப்பு கன்றுல அவர் வந்து வந்து ஏலகிரி டைப்புங்கண்ணா. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் மாதிரி, உங்களுக்கு ஏற்காடு மாதிரி நல்லா கூலிங் பிரதேசம்.
ஆ.
உங்களுக்கு வந்து ஃப்ரிக்ஷன் டைப்ல ஜெர்மன் பிரீட்ல எடுத்து கொடுத்துருக்கேன். இது வந்து டெர்மினேட்டர்ல வருங்க.
ஸோ அவங்க கூலிங் டைப் என்ன பிரீட் எடுத்தாலும் வளர்க்கலாம் போல.
வளர்க்கலாம்.
அதுதான்.
அது ஹெச்எஃப் கூட கிளைமேட்டே கூலிங் தானேங்கண்ணா.
ஆ.
கூலிங்ன்ற வரைக்கும் அவளுக்கு வந்து டெர்மினேட்டர் எடுத்து கொடுக்கும் ஜெர்மன் பிரீட்ல.
ஆ.
கண்ணே நல்ல மாடு சைஸ் இருக்குதுங்க.
ஓகே.
ஆக்சுவலி இது ஒன்றும் பல்லே போடலைங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணி குட்டிங்கன்னா நல்லா காம் சுத்தல் இருக்கு, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஆ.
மாடு வந்து எனக்கு 2 கருவட்டி எடுக்க வந்தாரு, ஒரே கருவட்டி எடுத்துக்கிறேன். கால் கை ஓட்டத்துல பாருங்க, அப்படியே பாக்ஸ் மாதிரி உட்காருங்க.
ஆ.
கண்ணு குட்டினா மொத்தமா உட்காரக்கூடாதுங்கண்ணா.
ஓகே.
கண்ணு குட்டி எடுக்கிறப்ப தெளிவா எடுக்கணும். ஏன்னா அதுதான் ஒரு பெரிய முதலீடு ஆக போறது.
ஆ.
வால் இறக்க இருக்கணும், 4 காலும் கரெக்டா இருக்கணும் ஓட்டத்துல. இந்த 4 காலும் ஸ்டாண்டிங் பாருங்க எப்படி இருக்குங்க, ஒண்ணு கூட வளைஞ்சல நிக்காது.
ஆ.
அப்படியே நம்ம பில்லர் போட்ட மாதிரி நிக்குது பாருங்க, ஒரு ஸ்ட்ரெயிட்டா இந்த கால் ஓட்டத்துல இருக்கணும் எப்பவுமே கண்ணுக்குட்டி.
ஓகே.
இதுல பாருங்க ஜெர்சில அவர் கேட்டாருங்க. அவர் வந்து ஜெர்சில நல்ல மொட்டை டைப்ல, இது நல்லா காம்சத்துல பாருங்க, குச்சமே கிடையாது.
ஆ. ஆ. இதெல்லாம் எத்தனை மாதம் கண்ணா இருக்குண்ணா?
ஆனா இதெல்லாம் உங்களுக்கு 8 மாசம் கண்ணு இருக்கணும். இன்னும் ஒரு 4 மாசம் வளர்த்தனா ஊசி வச்சிடலாம்.
ஆ.
இதெல்லாம் ஒன்று போனோடனே ஊசி வைக்கல, ஒரு 2 மாசம் 1 மாசம் பார்த்துட்டு ஊசி வைக்கிற ஸ்டேஜ் தாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா. அப்படியே வந்து நமக்கு எத்தனை வருஷத்துல அனுபவம் இருக்குண்ணா?
ஏன்னா நமக்கு ஒரு 15 வருஷமா அனுபவம் இருக்குதுங்கன்னா நம்ம அப்பாவும் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஓகே. ஆ.
நம்மளை தேடி வரவங்களுக்கு நல்ல பொருளா பார்த்து, அவங்களுடைய கிளைமேட்டுக்கு பார்த்து, அது இல்லாம அவங்களுடைய வளர்க்குற பொசிஷன் பார்த்து, பிரீட்ல என்ன டைப் வேணுங்க, உங்களுக்கு எவ்வளவு கறவை எதிர்பார்க்குறீங்க, என்ன லாக்டேஷன் எதிர்பார்க்குறீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணி கொடுப்போம். அவங்களும் செலக்ட் பண்ணுவாங்க.
ஆ.
நான் முடிஞ்ச வரைக்கும் பார்கெயின் பண்ணி வாங்கி தருவேன். அவங்களுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்னா, அவங்களுக்கு வந்து அப்டேட் ரேட்டு தெரியாது, நம்மளுடைய சந்தையோட நிலவரம் தெரியும்.
ஆ.
அதனால வந்து வரவங்களுக்கு நல்ல பொருள் இல்லாம அதோட ரேட் வைஸ் நல்லா எடுத்து கொடுக்கலாம்னா புதுசா இருக்கலாம்.
ஸோ புதுசாக வரவங்களுக்கு அப்டேட் தெரியாதுன்றீங்க.
அதாவது மட்டும் தான் நம்ம மாடு மட்டுமே தெளிவா வந்துட்டு ஆகாதுங்கண்ணா, அதுக்கு உண்டான வேல்யூபுல்லா ரேட் இருக்குங்க.
ஆ. ஓகே.
அதெல்லாம் பார்த்து அனுசரிச்சு எடுத்து கொடுப்போம். முடிஞ்ச வரைக்கும் கூராடி தான் வாங்கி கொடுப்போங்க.
இல்லை, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்கிறீங்க, விலையை சொல்ல மாட்டேன்றாங்க. ஸோ அது
விலை ஒண்ணு பெருசா சொல்றோம், நம்ம என்ன சொல்லாத போறது இல்லைங்களே. விலை சொல்லி நம்ம தோற அவர் ஜெர்சி மாடா இருந்தா ஒரு 50 ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு ஒரு 75 ரூபா வரைக்கும் எடுக்கலாங்க.
ஆ.
ஒரு ஹெச்எஃப் வந்தா ஒரு 70 ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு 1 ரூபாய்க்கு மேல வரைக்கும் இருக்குங்க.
ஓகே. இது என்னென்ன பண்ணலாம் அது?
அதெல்லாம் ஒன்று முத கண்ணு நான் ரெண்டாவது கண்ணு சொல்றேன். First second lactation, first second எப்பவுமே ஒரு கூடுதல் பிரைஸ் வருங்க.
okay ஓகே.
தேர்டு ஃபோர்த் எப்பவுமே உங்களுக்கு வந்து ரேட் வைஸ்ல கொஞ்சம் கம்மியா வருங்கண்ணா. ஃபிக்ஸடான விலையை தான் எப்படி சொல்ல முடியுங்கண்ணா?
ஆ.
மார்க்கெட்ல நம்மளை மாதிரி வியாபாரி இருக்கிறாங்க.
நம்ம வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா விலையை சொல்லிட்டு தான் இருக்கிறோம். விலை சொல்லாமல யாரும் இல்லைங்க, விலையை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஸோ கேட்குறவங்களுக்கு தனி வேலை சொல்கிறீங்க.
இந்த மாடு நமக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா விலையை சொல்றோம், அவ்வளவுதான்.
Okay okay.
இப்போ யாரும் வந்து வீடியோ போடுறவங்க யாருமே எடுத்து விலையை சொல்ல போறது இல்ல.
ஆ
இப்போ எல்லா ஃபார்ம்லேயே கூட போடுறாங்க, விலையை சொல்றாங்க, விலையை சொல்றாங்கன்னா அவங்க யாரும் ஃபிக்ஸான விலையை சொல்றது இல்ல. நான் இந்த விலைக்கு வித்துன்னு யாரும் சொல்றது இல்லையே, இவ்வளவு விலை இருக்குன்னு சொல்றாங்க, அதுதான் நம்ம சொல்றோம். ஜெர்சி மாடா இருந்தா
இல்லை, நீங்கள் எடுத்தீங்களா அந்த வேலை சொல்லலாம்லண்ணா?
எடுத்த விலையை சொல்லணும்னா இப்ப பார்த்தோன்னா அவரு மாடு கொண்டு வராருங்கண்ணா.
ஆ
இப்ப நீங்க ஒரு வியாபாரி ஒரு 5 மாடு கொண்டு வராரு, 2 மாடு லாபத்து இருக்கும், 3 மாடு நஷ்டமா வந்திருக்கும்.
ஆ ஓகே.
அது வந்து 2 மாடு லாபத்தை மட்டுமே நம்ம ஐடென்டிஃபை பண்ணி காட்டுவோம்.
ஆ
அவர் வந்து ஒரு இடத்துல மாடு வாங்கியிருப்பாரு, அவர் பாப்பாரு எங்கிட்ட மாடு வாங்கிட்டு போய் நீ இந்த விலைக்கு வித்துருக்கிற, நான் இல்லப்பான்னு சொல்லுவாரு.
ஆ
வீடியோல காட்டுறாங்க, எவ்வளவு சொல்றாங்க, அவங்களுக்கு பாதிக்குது இல்லையா?
ஸோ விவசாயிங்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து வியாபாரி கேட்குறாங்க.
அதனால வந்து வியாபாரி இல்லாம ஒரு சந்தை ரெண்டாவாதுங்க.
அதுதான்.
அதனால வந்து அவருக்கு லாபம் வரும், நஷ்டம் வரும். அதனால நம்ம வந்து விலையை வந்து அந்த பிக்சடான விலையை சொல்லாம ஒரு அப்ராக்சிமேட்டா விலையை சொல்றோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.